ஹாய் மக்களே, welcome to A to Z Chennai Realestate. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஒரு சூப்பரான ஒரு ரெண்டல் இன்கம் ப்ராப்பர்ட்டி வந்திருக்கோங்க, பார்க்க வந்திருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா thousand two fifty square feet of லேண்டில் உங்களுக்கு மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு two thousand two hundred square ஃபீட்டில் பில்டிங்க. நல்ல ஒரு சூப்பரான லொக்கேஷனில் ஒரு ரெண்டல் இன்கம், கீழே டபுள் பெட்ரூம், மேலே டபுள் பெட்ரூம்ங்க. பண்ணுறது எல்லாமே டேரக்டாக ஒரு ப்ராப்பர்ட்டி தாங்க, எந்த வித ப்ரோக்கரேஜ் சார்ஜ் பண்ணுறதில்ல. அதனால டேரெக்டாக ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்க. ஒரு ரூபா கூட எனக்கு ப்ரோக்கரேஜ் வேணாங்க. இது ஒரு நோ ப்ரோக்கரேஜ் ப்ராப்பர்ட்டி. டேரெக்டாக பில்டர்கள்லேருந்து நீங்கள் வாங்கிக்கலாம். நல்ல எலிவேஷன் நல்லா சூப்பராகவே பண்ணியிருக்காங்க. வாங்க இந்த வீட்டுக்குள்ளே போயிட்டு இந்த வீட்டை பற்றிய ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்த்துடலாம். நல்ல ஒரு அழகான ஃப்ரண்டேஜுங்க. ஃப்ரண்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி மூணு இருபத்தி நாலு அடி வருங்க. எலிவேஷன் டிசைனும் நல்லா சூப்பராக இருக்குது. மெயின் கேட்டு வந்து நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கேட் தான் பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் டியூப் ராடில் பண்ணியிருக்காங்க. என்ன ஒரு பிரச்ச என்ன ஒரு ப்ளஸ்ஸுனா உங்களுக்கு வந்து ஃபுல்லாக சிமெண்ட் ரோட் போட்டிருக்காங்க. இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்ட்ராங் வாட்டர் ட்ரைனேஜும் போட்டிருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ஒரு சூப்பராகவே இருக்குங்க. த்ரீ ஃபேஸ் இபி வந்து வாங்கி கொடுத்துருவாங்க. இந்த ஒரு லொக்கேஷன் பார்த்துடலாம். கிறிஸ்டு ஸ்கூல்லேருந்து ஒரு கிலோமீட்டர், பல்லாவரம் டு குன்றத்தூர் மெயின் ரோட்லேருந்து ஒரு கிலோமீட்டர் வருங்க. நல்ல ஒரு பெரிய கார் பார்க்கிங் தான் கொடுத்துருக்காங்க. கார் பார்க்கிங் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு இனோவா டைப் கார். ஒரு நல்ல ஒரு சூப்பரான ஒரு ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீக்கில் உங்களுக்கு ஃப்ளாரல் டிசைன் பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட்டில் டூ ஃபீட்டுக்கு செட் பேக் கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாக இருக்குது. எலிவேஷன் டைல்ஸும் நல்லா அழகாகவே ஒட்டி கொடுத்துருக்காங்க. எல்இடி ஸ்பாட்லைட் போட்டு இங்கே வந்து அழகாக ஃபால் சீலிங் பண்ண மாதிரி ஒரு செட்டப் பண்ணியிருக்காங்க. நல்ல ரஃப் டைல்ஸ் பண்ணியிருக்காங்க. எலிவேஷன் டைல்ஸ் நீங்களே பார்க்குறீங்க எவ்வளோ சூப்பராகவும் அழகாகவும் இருக்குன்ட்டு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து helmet stand, chappal stand, plus வந்து வாஷிங் மிஷின் வச்சுக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி வந்து ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. இங்கே வாஷிங் மிஷின் வச்சிங்கன்னா நல்லா ப்ரெஷர் சூப்பராக இருக்குங்க. ஏன்னா டூ ஃப்ளோர்ஸ்க்கு மேலே தான் வந்து உங்களுக்கு வந்து இது இருக்கும். அதனால் இங்கே வச்சிங்கன்னா ப்ரெஷர் வந்து நல்லா சூப்பராகவே இருக்குங்க. நல்ல ஒரு பெரிய மெயின் டோரு. மெயின் டோர் வந்து ஃபஸ்ட் குவாலிட்டி டீக்கு நல்ல ஒரு ஸ்டைலிஷாக இருக்குது. உள்ளே வந்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஜன்னல் வச்சு எவ்வளோ பெருசாக இந்த ஹால் இருக்குது பாருங்கள். இங்கே ஒரு வாஷ் பேஷன் வச்சுக்கலாங்க. இந்த ஹாலோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதினாலுக்கு ஒரு பதினேழுன்ற மாதிரி சைஸில் இருக்குங்க. மேலே எல்இடி ஸ்பாட்லைட் போட்டு அழகாக ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. டிவி யூனிட் சூப்பராகவே பண்ணி பண்ணி கொடுத்தாங்க. ஒரு ஹண்ட்ரட் இன்ச்சு டிவி கூட நீங்கள் வச்சுக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு ஸ்பேஷியஸான ஒரு டிவி யூனிட் தாங்க. பக்கத்துலேயே பூஜை ரூம் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாக இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த வீட்டோட ஃபஸ்ட்டு பெட்ரூம். நல்ல ஒரு அழகான ப்ளஸ் டூ டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு டபுள் கலர் ஷேடில் நல்ல ஒரு பெரிய ஜன்னல் வச்சு இந்த ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்லா ப்ரீமியமாகவே இருக்குங்க. வுட்டு எல்லாமே ஃபுல்லாகவே வுட் டெக்ஸ்சரில் தான் உங்களுக்கு வந்து கபோர்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ கபோர்டும் நல்ல ஒரு டீசென்ட் இதில் சைஸில் நல்லா சூப்பராகவே இருக்குங்க. பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம் தான். வாங்க போயிட்டு இன்னொரு பெட்ரூம் பார்த்துடலாம். பெட்ரூம்லேருந்து வந்தீங்கன்னா நல்ல ஒரு அழகான இந்த டிவி யூனிட் தான் பார்க்குறோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சோஃபா போட்டுக்கலாம். இந்த இடத்துல வந்து நீங்கள் டைனிங் ஏரியாவை யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி நல்லா அழகாகவே இருக்குது. ஹாலோட சைஸும் நல்லா சூப்பராக இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து காமன் ரெஸ்ட் ரூம் வருங்க. இங்கே ஒரு வாஷ் பேஷன் வந்துடும். Common rest room P V C door பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ள டைல்ஸ் வந்து நல்ல சீலிங் வரைக்குமே ஒட்டி கொடுத்துருக்காங்க. ஒரு அஞ்சுக்கு ஆறுன்ற சைஸில் இந்த ரெஸ்ட் ரூம் இருக்குது. வித் வெஸ்டர்ன் கிளாசட் போட்டு கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்குங்க. இது இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம். இதோட இதுவும் டோரும் நல்ல ஒரு அழகான ஃபர்ஸ்ட் டோர் தான் பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்தீங்கன்னா ஒரு டபுள் கலர் ஷேடில் இந்த பெட்ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பெரிய சைஸ் பெட்ரூம் தான். பன்னெண்டுக்கு ஒரு பதினாலு சைஸில் இந்த பெட்ரூம் இருக்குது. இதுலேயும் ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே அழகாக ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்குங்க. ஸோ கீழே இருக்க டபுள் பெட்ரூம் பார்த்தாச்சு. கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா வாயுமுல் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அழகான ஒரு மாடலர் கிச்சன் பண்ணி கொடுத்துருக்காங்க. டைல்ஸும் சீலிங் வரைக்குமே ஒட்டி கொடுத்துருக்காங்க. இதுவும் வந்து ஒரு ப்ரீமியம் லுக்கை தருதுங்க. செட்பேக் ஏரியாவும் கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் வந்தீங்கன்னா செட்பேக் ஏரியாவும் வந்து உங்களுக்கு வந்து அழகாக வந்து ஒரு டூ ஃபீட்டுக்கு கொடுத்துருக்காங்க. இது ஆஸ் பர் வாஸ்து உங்களுக்கு வந்து சனி மூலை வந்து கொஞ்சம் வளர்ந்துருக்குங்க. இது வந்து நம்பர் ஒன் வாஸ்துங்க. சனி மூலை வளர்ந்தா ரொம்ப ரொம்ப நல்லது. நிறைய பேர் கோஸ் கோஸ்ன்றீங்க, கோஸ் கிடையாது. இது வந்து சனி மூலை வளர்ந்துருக்கு. வாஸ்து பிரகாரம் பக்காவாக இருக்குங்க. இப்போ நம்ம கையில் வந்து பார்த்திங்கன்னா வாஸ்து என்ன டிஃபெக்ட் இருந்தாலும் நம்மளே சொல்லிடுவோங்க. ஸோ இது வந்து வாஸ்து டிஃபெக்ட் கிடையாது. வாங்க மாடிக்கு போயிட்டு மாடியில் இருக்க ரெண்டு பெட்ரூமையும் பார்த்துக்கலாம் அப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. வந்து ஸ்டெப்ஸு அழகான ஒரு பெரிய பீரோ கூட எடுத்துகிட்டு போகலாம். ஃபோர் ஃபீட்டுக்கு ஸ்டெப்ஸ் கொடுத்துருக்காங்க. சைடில் உங்களுக்கு வந்து எஸ்எஸ்ல ரெயிலிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு நல்லா ப்ரீமியமாக இருக்குங்க. மேலே வந்தீங்கன்னா மேலே ஒரு சின்ன லாபி ஏரியா மாதிரி ஒரு பால்கனி மாதிரி செட்டப் இருக்குங்க. ரோட் சைட் வியூ நல்லாவே அழகாகவே இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ரோட் சைட் வியூ எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா வந்து அழகாகவே இந்த பால்கனி அமைச்சு கொடுத்துருக்காங்க. இதுலேயும் வந்து எலிவேஷன் டைல்ஸ் நல்லா அழகாக ஒட்டி கொடுத்துருக்காங்க. மேலேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அழகான ஒரு ஃப்ரெஷ் டோர், டீக்கில் ஃபஸ்ட் குவாலிட்டியில் டோரு, ஃப்ளோரல் டிசைனில் எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது பாருங்கள். இங்கே வாஷிங் மிஷின், இங்கே வாஷ் பேஷன் ரெண்டுமே வச்சுக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி நல்லா இருக்குது. மேலே எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா ஸ்பேஷியஸாக இருக்குங்க. இந்த பெட்ரூம் பாருங்கள், ஹால் பாருங்கள் எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது. இது ஹாலாக இல்லை மினி பார்ட்டி ஹாலான்ற லெவலில் மேலே எல்இடி ஸ்பாட்லைட்லாம் போட்டு டிவி நல்லா இருக்குங்க. மேலேயும் ஃபர்னிஷ் பண்ணி தருவாங்க. இப்போ வந்தீங்கன்னா உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அழகாக பண்ணிக்கலாம். இங்கேயும் வந்து லைட் செட்டப்புக்கு அழகாக வந்து உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இது ஒரு பெட்ரூம். கீழே இதே மாதிரி தான் பெட்ரூம் இருக்குங்க. ஸோ இதோட டோர் அழகான ஃப்ரெஷ் டோர் தான். டபுள் கலர் ஷீட்டில் நீங்கள் வந்து பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. அது பெரிய ஜன்னல் கொடுத்துருக்காங்க. எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது பாருங்கள். ஒரு பன்னெண்டுக்கு ஒரு பதினெட்டுன்ற சைஸில் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம் தாங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் நல்லா அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா அட்டாச் டாய்லெட்டு ஒரு ஆறுக்கு ஏழுன்ற சைஸில் வென்டிலேஷனோட சீலிங் வரைக்கும் டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. இது பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாக இருக்குங்க. ஸோ உங்களுக்கு வந்து கடகடன்னு காமிச்சிடுற மேலே, ஏன்னா கீழே இருக்கிறது மாதிரி அப்படியே தாங்க டிட்டோ. இது வந்து இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம். இதுலேயும் இந்த டபுள் கலர் ஷேடில் நல்ல ஒரு பெரிய ஜன்னல் வச்சு உங்களுக்கு செல்ஃபு, லாஃப்ட், கபோர்ட்லாம் நல்லா அழகாக கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதோட ரெண்டல் இன்கம் வந்து பார்த்தீங்கன்னா கீழே ஒரு ஃபிஃப்டீன் தௌசண்டும் மேலே ஒரு டுவெண்ட்டி தௌசண்டும் உங்களுக்கு வந்து வாடகை விடலாங்க. இது காமன் ரெஸ்ட் ரூமு. இது வந்து பார்த்தீங்கன்னா கிச்சன். கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அழகாக வந்து ஃபுல்லாகவே ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. மொத்தம் ஒரு தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட்லேருந்து ஃபார்ட்டி தௌசண்ட் வரைக்கும் ரெண்ட் வர ஒரு ப்ராப்பர்ட்டி தாங்க. கை மேலே உங்களுக்கு வந்து உடனே ரெண்டல் வந்துடும். ஏன்னா இங்கே நிறைய பேர் வந்து ரெண்டல் இன்கம்காகவே இந்த ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாம் வாங்குறாங்க. ஸோ உடனே ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு இந்த வீடை வந்து புக் பண்ணிங்க. நல்ல ஒரு ப்ரீமியம் லொக்கேஷன். இப்போ நான் லொக்கேஷன் மறுபடியும் சொல்லிடுறேன். கிறிஸ்டு ஸ்கூல்லேருந்து ஒன் கிலோமீட்டர் உங்களுக்கு வந்து பல்லாவரம் டு குன்றத்தூர் ரோட்லேருந்து ஒன் கிலோமீட்டரில் வருங்க. சுற்றி நல்ல வீடுங்கள்லாம் இருக்க பகுதியில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. நல்ல ஒரு பாஷ் லொக்கேஷன் தான். ரேட் வந்து பார்த்தீங்கன்னா one crore thirty five lakhs. Land area thousand two fifty, built up வந்து டூ தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் வருங்க. இந்த வீட்டை பற்றி மேலும் தகவல் ஸ்க்ரீனில் நம்பர் கால் பண்ணுங்கள். இதற்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல லைக் கொடுங்க. Thank you. இதே போன்ற ஒரு அழகான வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்கிறேன். டாடா, சி you, bye.